நாகர்கோயில் மறவன் குடியிருப்பு அருகே உள்ள கலைநகரைச் சேர்ந்த இளம்பெண் தான் சிவரஞ்சனி, வயது இருபத்தி நான்கு. இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். சிவரஞ்சனி கலைநகர் பகுதியில் குழந்தைகளுடன் தனியாக வீடெடுத்து வசித்து வந்த நிலையில் பட்டக்கசாலியன் விலையில் உள்ள ஒரு கொசுவலை விற்பனை செய்யும் கடையில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். இவர் நேற்று வழக்கம் போல கடைக்கு வேலைக்கு சென்றுள்ளார். அங்கு பிற்பகலில் வேலை செய்து கொண்டிருந்த போது கடைக்கு ஒரு வாலிபர் வந்திருக்கிறார். அந்த வாலிபர் சிவரஞ்சனியிடம் பேச்சு கொடுத்து இருக்கிறார். அப்போது அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் திடீரென ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சிவரஞ்சனியை குத்த முயன்றுள்ளார். சுதாரித்து கொண்ட சிவரஞ்சனி தனது உயிரை காப்பாற்ற அந்த வாலிபரை தள்ளி விட்டுவிட்டு காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என சத்தமிட்டபடியே சாலையில் ஓடியுள்ளார். ஆனாலும் ஆத்திரம் தீராத அந்த வாலிபரோ துரத்திச் சென்றுள்ளார். இறுதியில் கலைநகர் பிள்ளையார் கோவில் அருகே வைத்து சிவரஞ்சனியை மடக்கி பிடித்து கழுத்தின் அருகே கத்தியால் குத்தினார். இதில் காயமடைந்த சிவரஞ்சனி அலறியுள்ளார். இதை பார்த்த பொதுமக்கள் சிலர் அவரை காப்பாற்ற ஓடி வந்துள்ளனர். உடனே அந்த வாலிபரோ அங்கிருந்த இருளப்புறம் நோக்கி தப்பி ஓடிவிட்டார். கத்திக்குத்தில் காயமடைந்த சிவரஞ்சனியை பொதுமக்கள் மீட்டு சிகிச்சைக்காக அருகிலுள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே தப்பி ஓடிய அந்த வாலிபர் இருளப்புறம் பகுதியில் வைத்து தனது கழுத்தையும் கத்தியால் அறுத்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். கழுத்திலிருந்து இரத்தம் வடிந்த நிலையில் அவர் இளம்பெண் தன்னை ஏமாற்றியதாக கூறி கதறி அழுதுள்ளார். இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளனர். இது பற்றி தகவல் அறிந்த கோட்டார் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினார்கள். முதற்கட்ட விசாரணையில் அந்த இளம்பெண்ணை கத்தியால் குத்திவிட்டு தற்கொலைக்கு முயன்ற வாலிபர் மரு மருங்கூர் அருகே உள்ள அமரா அமராவதி விலையை சேர்ந்த கொத்தனாரான ஆண்டனி வினோ, வயது முப்பத்தி மூணு என்பது தெரிய வந்தது. இவருக்கும் சிவரஞ்சனிக்கும் இடையே இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் செல்போன் மூலம் அடிக்கடி பேசி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது ஆண்டனி வினோவுடன் பேசுவதை திடீரென சிவரஞ்சனி தவிர்த்து வந்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த போதுதான் அவர்களுக்குள் மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஆண்டனி வினோ கத்தியால் இளம்பெண்ணை குத்தியதுடன் தனதுடைய கழுத்தையும் அறுத்து தற்கொலைக்கு முயன்றதும் தெரியவந்தது. பட்ட பகலில் பொதுமக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் நடந்த இந்த சம்பவங்கள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கத்திக்குத்து நடந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை தற்போது போலீசார் கைப்பற்றி ஆய்வு செய்து வருகிறார்கள்.